ஓம் சாந்தி. கற்கும் மேலும் மேலும் கற்பிக்கும் கலை, the art of learning and teaching. உண்மையை சொல்லப் போனால் மனிதன் வாழ்நாளெல்லாம் பாடம் கற்கக் கூடியவனாக இருக்கிறான். எனினும் வெகு சிலரே வாழ்நாள் முழுவதும் ஏதாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற இலட்சியமுடையவராக இருக்கிறார்கள். பலருக்கு கற்கும் வேகம் மிகவும் மந்தகதியில் இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் தாங்கள் பெற்ற சொற்ப கல்வியின் அபிமானத்தில் ஊறியிருக்கிறார்கள். அதாவது இன்னும் அதிகதிகமாக கற்று முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களிடம் இருப்பதில்லை. அவர்கள் வாழ்க்கை உயர்வின் பக்கம் செல்லாமல் தாழ்வின் பக்கம் செல்கிறது. வாழ்வை அனுபவிப்பதில் ஈடுபட்டிருக்கும் அந்த மாதிரி போகியர்களின் போகமே ஒரு நாள் அவர்களை போகித்து விடுகிறது. மனிதர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு ஏதாவது கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். ஒருவன் தன் வீட்டில் மனைவியிடம் கோபப்படும்போது, அவள் மீது கை நீட்டும்போது அங்கிருக்கும் சின்னஞ்சிறு குழந்தைகள் அவனுடைய இந்த அடாவடித்தனத்தை கற்றுக்கொள்ள மாட்டார்களா? அந்த மென்மையான அரும்பிய மொட்டுக்கள் இந்த செயலால் பாதிக்கப்பட மாட்டார்களா என்ன? இவ்விதமாக மனிதனது நடத்தையையும் அவனது ஆடை அலங்காரத்தையும் அவனது ஒவ்வொரு விஷயத்தையும் அவனது விவகாரங்களையும் ஆச்சாரங்களையும் அவனது அக்கம் பக்கம் இருப்போர் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அது அவர்கள் மீது ஒரு தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். மேலும் தாங்கள் அறியாமலேயே பிறரிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் செய்கிறார்கள் என்பது சத்தியமான உண்மை. இது மட்டுமல்ல, மனிதனது ஒவ்வொரு அங்க அசைவுகளின் பிரபாவமும் சுற்றியிருக்கும் உலகத்தின் சூழ்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் ஒவ்வொரு செயலும் ஒரு விளைவை உண்டாக்குகிறது என்பது விஞ்ஞான நியதி. பிறகு அந்த விளைவு ஒரு செயலின் உருவைத் தாங்கி மற்ற விளைவுகளை உருவாக்க காரணமாகிவிடுகிறது. இப்படியாக செயல் விளைவின் முடிவில்லாத, கண்ணுக்குத் தெரியாத ஒரு சங்கிலித் தொடர் உருவாகிவிடுகிறது. அது முழு உலகிலும் அலைபோல வலம் வந்து எங்கும் பரவி ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு மனதிலும் எந்த ஒரு அற்பப் பொருளாயினும் சரி அதன் மீதும் பிரபாவத்தை அவசியம் ஏற்படுத்துகிறது. யோகியானவன் கர்மத்தின் இந்த ஆழமான விளைவை அறிந்த அறிவுடன் தனது எவ்விதமான மரியாதைக்கு புறம்பான அல்லது தவறான செயலால் யாரும் யாரும் தவறான பிரேரணையை பெற்றுவிடக்கூடாது என்றும், பிறர் கெட்டுப்போவதற்கான தோஷம் ஒருபோதும் தன் தலைமேல் ஏறக்கூடாது என்றும் தமது காமத்தின் மீது விழிப்புடன், கவனமுடன், அக்கறையுடன் இருப்பார்.
வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் அவர் எப்போதும் மக்கள் நலனைப் பற்றிய சிந்தனையிலேயே இருப்பார். சிந்தித்துப் பார்க்கும்போது கற்கும் மேலும் கற்பிக்கும் கலைக்காக முக்கியமாக ஆறு விஷயங்கள் இருக்க வேண்டியது அவசியம் என நீங்கள் முடிவிற்கு வருவீர்கள். ஒன்று, குணங்களை கிரகிக்கும் பண்பு. இரண்டு, அகந்தையின்மை. கற்க வேண்டும் என்ற தணியாத ஆர்வம் இருப்பதோடு இன்னும் நான் நிறைய கற்க வேண்டியது அவசியம் என்ற உணர்வு. நான்கு, பிறருக்கு கற்பிப்பதற்காக உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடின்மை. ஐந்து, பிறரை சரியாக புரிந்து கொள்ளும் சக்தி. சீட்டு, பிறருக்கு எந்த விஷயத்தை கற்பிக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை நடைமுறையில் செய்து காட்டி நம்பிக்கை உண்டாக்கும் திறமை. மேலும் பிறரிடம் அன்பு காட்டி அவரை அவரை தனக்கு சமமாகவோ அல்லது தன்னைவிட மேலாகவோ ஆக்குவதற்கான பாவனை. மேலும் எடுத்த காரியத்தை சரியாக முடிப்பதற்கான மனோபலம். யார் பிரபுவின் குணங்களை மனதில் எண்ணி பார்க்கிறார்களோ, மேலும் தேகத்தை மறந்து ஆன்ம உணர்வில் இருக்கிறார்களோ அவர்களிடமே குணத்தை கிரகிக்கும் பண்பும் அகந்தையின்மையும் சகஜமாக இருக்க முடியும் என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ளலாம். யாருக்கு ஆசிரியர் மற்றும் குருவாக பரமபிதா பரமாத்மா இருக்கிறாரோ அவருக்கே எப்போதும் கற்க வேண்டும் என்ற தணியாத ஆசையும் அந்த கல்வியறிவை பெறுவதற்கான இடைவிடாத முயற்சியும் இருக்கும். அவர்கள் மிகவும் கண்ணியமானவர்களாக இருப்பார்கள், இனிமையாக இருப்பார்கள். மேலும் பிறருக்கு ஞான செல்வங்களை அள்ளிக் கொடுப்பதில் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் எப்பொழுது அவர் அந்த அறிவுரைகளை எல்லாம் தன்னுடைய வாழ்வில் கடைபிடிப்பவராக இருக்கிறாரோ அப்போதே அவருடைய இந்த ஆசை அல்லது முயற்சியானது வெற்றி பெறும். மேலும் இந்த தாரணை எல்லாம் கூட யோகத்தின் அங்கமாகவே இருக்கிறது. தாரணை தாரணை செய்யும் புத்தி கூட யோகத்தினாலேயே உருவாக்கப்படுகிறது. பிறர் மீது சுப்பாவனை, அவர் மீது அன்பு, அடுத்தவருக்கு பாடம் கற்பித்து தன்னைவிட மேலே மேலே உயர்த்தும் தன்மை ஆகியவற்றிற்கு பொறாமையில்லாத பாவனை, வெறுப்பில்லாமல் பிறரது குறைகளை களைதல் போன்ற அபார மனவலிமை தேவை. இவையெல்லாம் கூட யோகக்கலையின் மூலமாகவே மூலமாகவே மனிதர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு கால் மனிதனுக்கு பிறரை கல்வியில் கரை சேர்க்க வேண்டும் என்பதில் மனவுறுதி இல்லாமல் போனால் அவரால் முழுமையாக கற்பிக்க முடியாமல் போகும். ஒரு கால் அவர் கற்போருடைய சாமர்த்தியத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் அவரை முழுமையாக பலன் பெறச் செய்ய முடியாமல் போகும். ஒருவேளை ஒருவர் அன்பால் பிறருடைய இதயத்தை ஜெயிப்பதற்கு பதிலாக அவர்களை திட்டிக் கடிந்து குற்றஞ்சாட்டிக் கொண்டே இருந்தால் கூட தனது தகாத நடத்தையால் பிறரது புத்தியை பயனற்றதாக்கி விடுவார்கள். ஆனால் பிறருக்கு அறிவை தர வேண்டுமென்றால் அதற்காக தயாள குணம், பிறர் மீது அன்பு, அனுசரணையான பார்வை, கற்பவர் மீது மதிப்பு ஆகிய விலை மதிப்பற்ற இரத்தினங்கள் யோகத்தின் மூலமாகவே மனிதர்களுக்கு கிடைக்கிறது. இப்படியாக எந்த மனிதனுடைய மனதில் இப்போது கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது என்ற எண்ணமே இல்லையோ, யார் தன்னை விட பெரியவர்களை மதிப்பதில்லையோ, சேவை உணர்வோடு, அகந்தை இல்லாமல், சரள மனதோடு, இனிமையான வழியில் கல்விச் செல்வத்தை பெற வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் உயிரை வளமாக்கும் கல்விச் செல்வத்தை எப்படி பெற முடியும்? மேலும் இந்த உத்தியை யோகமில்லாமல் எப்படி பெற முடியும்? ஓம் சாந்தி.